ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இது உங்கள் Hare Ram krishna channel. நான் உங்கள் சிவகாம சுந்தரி. இன்னைக்கு நம்ம சேனல்ல ராதாஷ்டமி ராதா ஜெயந்தி அப்படிங்கிற விழாவை பத்தி பார்க்க போறோம். மகாலட்சுமி தேவியினுடைய அவதாரம் தான் ராதாராணி. அந்த ராதாராணி தோன்றிய தினத்தை தான் ராதாராணியினுடைய பிறந்த நாளா நம்ம கொண்டாடுறோம். கிருஷ்ணரினுடைய பக்தர்களிடையே ராதாஷ்டமி கொண்டாடப்படுகிறது. ராதா ஜெயந்தி, ராதாஷ்டமி அப்படின்னு இதற்கு பெயர். சுக்லபட்ச அஷ்டமியில பிறந்தவங்க தான் ராதாராணி. அதாவது நம்ம எல்லாம் கிருஷ்ணருடைய பிறந்த நாள ஜென்மாஷ்டமி, கிருஷ்ணாஷ்டமி, கிருஷ்ணர் ஜெயந்தின்னு கொண்டாடி இருப்போம். ஆவணி மாத அஷ்டமி, அதாவது கிருஷ்ணர் தோன்றிய அந்த அஷ்டமி திதியிலிருந்து 15வது நாள் வரக்கூடிய அதே அஷ்டமி திதியில தோன்றியவங்க தான் நம்ம ராதாராணி. இந்து புராணங்களின்படி ராதாதேவி கிருஷ்ணரினுடைய காதலி, மனைவி அப்படின்னு சொல்றோம். இவர் கிருஷ்ணரினுடைய மிகப்பெரிய பக்தை, உன்னதமான பக்தை, முழுமையான உண்மையின் பெண்பால் அம்சம் மற்றும் கிருஷ்ணரினுடைய அன்பை வெளிப்படுத்துபவர் அப்படின்னு சொல்லலாம். ராதாஷ்டமி விரதத்தை கடைபிடிப்பது, கிருஷ்ணரை வழிபடுவது, இதெல்லாம் கடந்த கால பாவங்கள் அனைத்தையும் போக்க வல்லது, தடைகளை கடக்க வல்லது அப்படின்னு பல்வேறு சாஸ்திரங்களால விவரிக்கப்பட்டுள்ளது. பக்தன் ஆன்மீக மனதை வளர்த்து கொண்டு அமைதியான வாழ்க்கை வாழணும் அப்படின்னா ராதாராணியினுடைய கருணையை பெற்றா அதன் மூலமாக கிருஷ்ணருடைய கருணையை முழுமையாக பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. ராதாராணியை விஷ்ணுவினுடைய ஆற்றல் அப்படின்னு சொல்றோம். கோபியர்களுக்கெல்லாம் ராணி, கோபியர்களின் தலைவி, கிருஷ்ணரினுடைய இதய மையத்தில் வசிப்பவள். அது மட்டும் இல்லாம ராச நடனத்தினை தோற்றுவித்தவர் அப்படின்லாம் சொல்லப்படுது. ராதா தேவியிடம் பிரார்த்தனை செய்யறது அப்படிங்கிறது விஷ்ணுவை மகிழ்விப்பதற்கு சமம். தெய்வீக ஆசீர்வாதத்தை நம்ம பெற முடியும். ராதாஷ்டமி அப்படிங்கிற இந்த புனித பண்டிகை ராதாராணியினுடைய பிறந்த நாளை நினைவுகூரும் வகையில மிகவும் பிரம்மாண்டமா கொண்டாடப்படுது. மகாவிஷ்ணுடைய 8வது அவதாரம் தான் கிருஷ்ணரினுடைய அவதாரம், கிருஷ்ணாவதாரம், ஜென்மாஷ்டமி அப்படின்னு சொல்றோம். அவரை தான் நம்ம அடையணும். அவர் தான் பரமாத்மான்னு சொல்லப்படுறாரு. அவர் தான் நம்ம இறுதியா அடைய வேண்டியவரும் அவரே. அவரை நாம் அடைவதற்கு ராதாராணியினுடைய கருணையை பெற வேண்டும். கிருஷ்ணர் ராதாஜியை மிகவும் விரும்பினார் அப்படின்னு சொல்லப்படுது. ராதா தேவியை வணங்காம கிருஷ்ணரினுடைய வழிபாடு முழுமை அடையாது. ராதாஷ்டமி தினத்தன்று ராதாராணியினுடைய கதையை கேட்டு விரதம் அனுஷ்டித்து பக்தர்கள் ராதாராணியினுடைய கருணையை முழுமையாக எளிதில் பெற முடியும். அதன் மூலமாக கிருஷ்ணனின் கருணையை பெற முடியும். ராதாராணியினுடைய பிறந்த இடம் எதுனா பர்சானா. அது மட்டும் இல்லாம கிருஷ்ணர் பிறந்த இடம் மதுரா, பிருந்தாவனம், இங்க சுற்றி இருக்கக்கூடிய நகரங்கள் எல்லா இடங்களிலும் இந்த புனிதமான நாளை பெரும் விழாக்களாக கொண்டாடுறாங்க. பக்தர்கள் சூரிய உதயத்திற்கு முன் எழுந்து நாள் முழுவதும் ராதாராணியை வணங்கி பகவான் கிருஷ்ணர் மற்றும் ராதையின் மகிமைகளை படிப்பார்கள், பாடுவார்கள், பஜனை செய்வார்கள். சிலர் தண்ணீர் இல்லாமல் கூட நிர்ஜல் அப்படின்ற மாதிரி ஒரு விரதத்தையும் அனுஷ்டிப்பாங்க.
ராதாஷ்டமி அன்னைக்கு ராதாகிருஷ்ணர் கோயில்கள் எல்லாத்துலயும் பூக்கள் மாலைகளால் அலங்கரிக்கப்பட்டு புனித நீர், பஞ்சாமிரதம், பால், தயிர், நெய், வெல்லம், தேன் கலந்த பஞ்சாமிரதம் சிலைகளுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு அழகான புதிய ஆடைகளால் அலங்கரிக்கப்பட்டு அணிகலன்களால் அலங்கரிக்கப்பட்டு தூபதீப ஆராதனை காட்டி பஜனை செய்து பிரார்த்தனை நடைபெறுகிறது. பல்வேறு வகையான பழங்கள் மற்றும் இனிப்புகளோடு பிரசாதம் வழங்கப்படுகிறது. ராதாராணியினுடைய பெருமைகள் வல்லுநர்களால பேச்சாளர்களால விவரிக்கப்படுகிறது. அதாவது ராதாஷ்டமி அன்னைக்கு நம்ம சொல்ல வேண்டிய மந்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா ராதா காயத்ரி மந்திரம். ஓம் விரஜபானுஜயே வித்மகே கிருஷ்ணப்பிரியாயே தீமகி தன்னோ ராதா பிரச்சோதயாத். ராதாவினுடைய ஆரத்தி மந்திரம் தப்த காஞ்சன கௌரங்கி விருந்தாவனேஸ்வரி பிரணமாயி ஹரிப்பிரியே. ராதா பீஜ மந்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஓம் ஹ்ரீம் ஸ்ரீ ராதிகா. இதை உச்சரிக்கிறதன் மூலமா மூளைக்கு மிகவும் நன்மை பயக்கும்னு சொல்லப்படுது. இதன் மூலமாக நம்ம மன அழுத்தம் குறையும், நேர்மறை ஆற்றல் வெளியிடும், நம் மனதை ஆத்மாவை அமைதிப்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ராதாஷ்டமியினுடைய புராண கதை என்ன அப்படின்னா, விஷ்ணு கிருஷ்ணராகவும் லக்ஷ்மி தேவி ராதாராணியாகவும் அவதாரம் எடுத்தார். அதுதான் ராதாதேவியினுடைய பிறந்த நாளாக ராதாஷ்டமியாக கொண்டாடப்படுகிறது. அரசன் ரிஷபானு பர்சானாவுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு குளத்தை தாமரை மலர்ல மிதந்த பெண் குழந்தை கண்டதாக ஒரு புராணம் சொல்லப்படுது. அவருக்கு குழந்தை இல்லாததுனால தன் மனைவி கமலாவதி கிட்ட இந்த குழந்தையை எடுத்துட்டு போய் சொந்த குழந்தையா வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லி மகிழ்ச்சியோட தத்தெடுத்துக்கிட்டதாகவும் நன்றாக பராமரித்து வளர்த்ததாகவும் சாஸ்திரங்கள் சொல்லுது. கிருஷ்ணரினுடைய அவதாரத்திற்கு சரியாக 2 வாரங்களுக்கு பிறகு 15 நாட்களுக்கு பிறகு ராதாதேவி பூமியில் தோன்றினாள். ஸ்ரீ கிருஷ்ணர் தன் முன் தோன்றும் வரை தனது கம்பீரமான கண்களை அவள் திறக்கவில்லை அப்படின்னு ஒரு புராணத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. விண்ணக முனிவர் தேவ ரிஷின்னு சொல்லக்கூடிய நாரதர் அரசன் ரிஷபானு மற்றும் அவரது மனைவியிடம் ராதா லட்சுமி தேவியினுடைய அவதாரம், அவளுடைய அருளால் அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று கூறினார். ராதைக்கும் கிருஷ்ணருக்கும் இடையிலான பந்தம் காதலர்களிடையே இதுவரை ஏற்பட்டுள்ள மிகவும் பக்தி மிக்க மற்றும் ஆத்மார்த்தமான காதலாக கருதப்படுகிறது. அவர்கள் ஒன்றாக கருதப்படுகிறார்கள். கிருஷ்ணர் ராதையில் இணைந்து காணப்படுகிறார். ஸ்ரீமதி ராதா ராணியினுடைய மகத்துவத்தை பக்தர்கள் அனைவரும் புரிந்து கொள்வது மிகவும் அவசியம். ஸ்ரீல பிரபுபாதர் தன்னுடைய உரைகளிலும் நூல்களிலும் ராதாராணி பற்றி பல முக்கிய விளக்கங்களை நமக்கு கொடுத்திருக்காரு. இந்த விளக்கங்கள் ஸ்ரீமதி ராதாராணியை பற்றி நம்ம புரிந்து கொள்வதற்கும் ஸ்ரீ ஸ்ரீ ராதாகிருஷ்ணனுடைய திருவுருளை பெற்று பக்தியில முன்னேறுவதற்கும் பெரிதும் உதவியா இருக்கும். ராதாராணி மூலமாக ராதாராணியினுடைய கருணையை பெறுவதன் மூலமாக கிருஷ்ணரை அணுகிறோம் அப்படின்னா அது மிகவும் எளிதானதா இருக்கும். இந்த பக்தன் மிக நல்லவன் அப்படின்னு ராதாராணி நமக்காக பரிந்துரை செய்யறாங்க அப்படின்னா கிருஷ்ணர் யாராக இருந்தாலும் அந்த பக்தனுக்கு முழு அருளை வழங்குவார் அப்படின்னு சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. ஆகையாலதான் விருந்தாவனத்துல எல்லா பக்தர்களும் கிருஷ்ணநாமத்தை சொல்றதை விட ராதாராணியினுடைய நாமத்தை அதிகம் உச்சரிப்பார்கள். எங்கு சென்றாலும் பக்தர்கள் ஜெயராதே ராதா கிருஷ்ணா அப்படின்ற மாதிரி கோஷம் எழுப்புறதை நம்ம பார்க்க முடியும். எவ்வளவு விழுந்த நிலையில நம்ம இருந்தாலும் எப்படியாவது ராதாராணியை சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னா கிருஷ்ணரை புரிந்து கொள்வதுங்கிறது மிகவும் எளிமையாயிரும். அவருடைய கருணையை பெறுவதும் மிகவும் எளிதாகும். ஒரு ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி பாதையில கிருஷ்ணரை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம முயற்சி செஞ்சோம்னா பல பல பிறவிகள் எடுக்க வேண்டியிருக்கும். ஆனா பக்தி சேவையை எடுத்துக்கிட்டு ராதாராணியை சந்தோஷப்படுத்த முயற்சி செஞ்சா கிருஷ்ணர் மிக எளிதாக பெறப்படுவார். ராதாராணி மிகப்பெரிய பக்தை, பாகவதர்னு சொல்றோம், இவர் மகா பாகவதர்னு அழைக்கப்படுகிறார் ராதாராணி. அவரால கிருஷ்ணரை நமக்கு தர முடியும். ராதாராணியோடைய பக்தி உயர்ந்தது. கிருஷ்ணர் எல்லாரையும் கவர்ந்து இழுக்கக்கூடியவர். ஆனால் பக்தி சேவை அப்படிங்கிறது கிருஷ்ணரையே கவர்ந்து இழுக்கக்கூடியது. மிக மிக உயர்ந்த பக்தி சேவையினுடைய அடையாளம்னா ராதாராணி தான். ஆயிரக்கணக்கான மன்மதன்களையும் வசீகரிக்கும் தன்மை படைத்தவர் கிருஷ்ணர். அதனால கிருஷ்ணருக்கு மதன மோகன், மதன மோகனன் அப்படிங்கிற பெயர் இருக்கு. ஆனா ராதாராணியும் அதிக வசீகரமானவர், கிருஷ்ணரையே கவரக்கூடியவர். அதனால பக்தர்கள் ராதாராணி எப்படி அழைக்கிறாங்கன்னா மதன மோகன மோகனி அப்படின்னு அழைக்கிறாங்க. மன்மதன்களை வசீகரிக்கும் கிருஷ்ணரையே வசீகரிப்பவர் ராதாராணி அப்படின்னு பொருள். ராதாராணி கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமானவர். ஒவ்வொருவரும் கிருஷ்ணரை நேசிக்க முயல்கிறோம். கிருஷ்ணர் ராதாராணியை நேசிக்கிறார். தன் உயர்ந்த பக்தையை நேசிக்கிறார். பக்தர்களை நேசிப்பவர் அவர். முழு உலகமும் முழு பிரபஞ்சமும் அனைத்து ஜீவன்களும் கிருஷ்ணரை நேசிக்க முயற்சி செய்கின்றனர். கிருஷ்ண பிரேமா, கிருஷ்ண பிரேமை அத்தகைய மதிப்புள்ளது. பக்தியில் உயர்ந்தவர் அவர், மிகவும் உத்தமமானவர், உன்னதமானவர். நாம் அவருக்கு மரியாதை செலுத்த வேண்டும். மத்த பரதரம் நான்யாத் அப்படின்னா கிருஷ்ணரை விட உயர்ந்தவர் யாரும் இல்லை. இருந்தாலும் கிருஷ்ணரை விட உயர்ந்தவர் ஒருவர் உண்டு என்றால் அது ராதாராணி. அதனால தெய்வீகமான பக்தி அன்பின் மிகுதியால் ஏற்படக்கூடிய ஒரு நிலை. பக்தி சேவை செய்யணும் அப்படின்னா ராதாராணி காட்டிய பாதையை பின்பற்றுவதுதான் சிறந்தது. விருந்தாவனத்தில் உள்ள பக்தர்கள் தங்கள் பக்தி சேவையில் பக்குவம் அடைவதற்கு ராதாராணியினுடைய பாதுகாப்பின் கீழ்தான் பின்தொடர்ந்தாங்கன்னு சொல்லப்படுது. வேறு விதமாக சொல்லணும்னா பக்தி சேவை ஜட உலகை சேர்ந்தது அல்ல, அது ராதாராணியினுடைய நேரடி கட்டுப்பாட்டில் உள்ளது. தெய்வ பிரகிருதி அல்லது அந்தரங்க சக்தியான ராதாராணியினுடைய பாதுகாப்பின் கீழ் மகாத்மாக்கள் உள்ளனர் அப்படின்னு பகவத்கீதையில உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. கிருஷ்ணரினுடைய அந்தரங்க சக்தியின் கட்டுப்பாட்டின் கீழ் நேரடியாக செய்யப்படும் பக்தி சேவை பகவான் கிருஷ்ணரையும் கவர்ந்திழுக்கக்கூடியது. கோபியர்கள் எடுத்துக்கிட்டா அவங்க கிருஷ்ணரினுடைய ஆனந்த சக்தியினுடைய விரிவாக்கங்கள். ராதாராணி மையமானவர்.
ராதாராணியை ஒரு சாதாரண பெண்ணாக கருதக்கூடாது. அவர் ஒரு ஆனந்த சக்தி. யாருடைய கருவிலும் அவர் பிறக்கவில்லை. அவருடைய தந்தையால் அவர் கண்டெடுக்கப்பட்டவர். ராதாராணி அப்படிங்கிற பெயர் பாகவதத்துல வரல. அதனால நாத்திகவாதிகள் ராதாராணியினுடைய பெயர் ஸ்ரீமத் பாகவதத்துல இல்லை, எவ்வாறு ராதாராணி அப்படிங்கிற பெயர் வந்ததுன்ற ஒரு சர்ச்சைக்கு உள்ளாக்குகிறார்கள். ஆனா அனையா ராதித்தோ அப்படிங்கிற பெயர் பாகவதத்துல 10வது காண்டத்துல 30வது அத்தியாயத்துல 28வது ஸ்லோகத்துல இருக்கு அந்த வார்த்தை. பல கோபியர்கள் இருக்காங்க. குறிப்பிட்ட இந்த கோபிகை யாருன்னா ராதாராணி. அவள் மிகவும் இங்கிதமாக பணிவிடை செய்தாள். கிருஷ்ணர் இந்த கோபியினுடைய பணிவிடையை மிகவும் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டார். அனையா ராதித்தோ அப்படின்னா அனையா கூட்டல் ஆராதித்த, அததான் அனையா ராதித்தோ அப்படின்னு சொல்றோம். அனையா அப்படின்னா அவளால், ஆராதித்த அப்படின்னா பக்குவமாக வழிபடுதல் அப்படின்னு பொருள். அதாவது ஆராதித்த ஆராதித்த அந்த வார்த்தையில இருந்துதான் ராதா அப்படிங்கிற பெயர் வந்தது. அதுதான் மூலம். ராதாராணியினுடைய பெயருக்கு மூலம் இதுதான். ஜென்மாஷ்டமினா நள்ளிரவு வரையும் நம்ம விரதம் இருப்போம். ஆனா ராதாராணி மிகவும் மென்மையானவள், அன்பு கொண்டவள், தாய் மனம் கொண்டவள். அதனால அவளுக்கு அரை நாள் உபவாசம் இருந்தாலே போதும். ராதாஷ்டமி அன்னைக்கு மதியம் வரை உபவாசம் இருத்தலே போதும். கிருஷ்ணருக்கு வணக்கம் செலுத்துவதற்கு பதிலாக பக்தர்கள் அவருடைய கருணை இயல்பிற்கு வணக்கம் செலுத்துகின்றனர். உண்மையில் கிருஷ்ணர் பகவான் ஆகையால் அவரை அணுகுவது மிகவும் கடினம். ஆனால் பக்தர்கள் ராதாராணியாக திகழும் அவருடைய கருணை இயல்பை அனுகூலமாக்கிக் கொண்டு எந்த நேரமும் கிருஷ்ணரின் கருணையை வேண்டி ராதாராணியை பிரார்த்திக்கின்றனர். கிருஷ்ணனுடைய திருப்பாதங்களை நாம் வணங்குகிறோம். அதுபோல் ராதாராணியினுடைய திருப்பாதங்களை வணங்கலாமா என்றால் ராதாராணியினுடைய திருப்பாதங்கள் வெளியில் காட்டப்படக்கூடாது என்றும் அது ஆடையால் மூடியே இருக்கும். ராதா கிருஷ்ண தத்துவம் ஒரு மிகப்பெரிய தத்துவம். முக்தி பெற்ற நிலையில் தான் அதை நம்ம புரிஞ்சுக்க முடியும். பந்தப்பட்ட நிலையில ராதா கிருஷ்ணரை வழிபடும் போது உண்மையில் லக்ஷ்மி நாராயணரை வழிபடுகிறோம். ராதா கிருஷ்ணா வழிபாடு தூய அன்பு தலத்தை சார்ந்தது. இது ராக மார்க்கம் அப்படின்னு சொல்லப்படுது. லக்ஷ்மி நாராயணர் வழிபாடு சாஸ்திர ஒழுங்கு விதிகளுக்கு உட்பட்டது. இது விதி மார்க்கம் அப்படின்னு சொல்றோம். தூய அன்பு உருவாகாத வரை நாம் ஒழுங்குமுறை விதிகளுக்கு உட்பட்டே வழிபாடு செய்ய வேண்டும். குறைந்தபட்சம் 64 ஒழுங்குமுறை விதிகள் இருக்கு. ஆரம்ப பள்ளியை படிக்காமல் உயர்கல்விக்கு செல்ல முடியாது, கல்லூரிக்கு செல்ல முடியாது. அது போலவே விதி மார்க்கத்தில் பயிலாமல் ராக மார்க்கத்தை கற்றுக்கொள்ள விரும்புவது முட்டாள்தனம் அப்படின்னு சொல்லப்படுது. படிப்படியாக நம் உள்ளம் தூய்மை அடையும் போது ஆன்மீக தளத்துல நம்ம செயல்படுவோம். அப்ப ராதாகிருஷ்ணரை எளிதாக புரிந்து கொள்ள முடியும். நம்முடைய ஜட புலன்களால் கிருஷ்ணரை நம்மால் பார்க்க இயலாது, கிருஷ்ணரின் நாமத்தை கேட்கவும் இயலாது. ஆனால் சேவோன் முகேஹி ஜிக்வாதௌ, நீங்கள் உங்களை கிருஷ்ணரின் சேவையில் ஈடுபடுத்தும் பொழுது சேவை எங்கே ஆரம்பமாகிறது? ஜிக்வாதல் அப்படின்னா நாக்கிலிருந்து. எப்படி?
நாக்குக்கு இரண்டு வேலை கொடுக்கப்பட்டிருக்கு. ஹரே கிருஷ்ணா அப்படிங்கிற மகா மந்திரத்தை உச்சரிக்கிறது மூலமா நாக்கை பயன்படுத்தணும். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. கிருஷ்ண பிரசாதம் உண்ணுவதன் மூலமாக நாக்கிற்கு மற்றொரு வேலை தரப்படுகிறது. இது இரண்டுமே பக்தி சேவையாக கருதப்படுகிறது. ஹரே கிருஷ்ண தெளிவாக உச்சரிப்பதன் மூலமாகவும் பிரசாதம் உண்ணுவதன் மூலமாகவும் கிருஷ்ணரை நாம் உணர முடியும். இந்த ஹரே கிருஷ்ண மந்திரத்துல ராதா ராணி எப்படி இருக்காங்க அப்படின்னா, கிருஷ்ணர், கிருஷ்ணருடைய சக்தி என இரண்டு விஷயங்கள் இருக்கு. ஹரே கிருஷ்ணா என்று நாம் பிரார்த்திக்கிறோம். அந்தரங்க சக்தியான ஆன்மீக சக்தியான ராதாராணியை நாம் வழிபடுவதுதான் ஹரே அப்படிங்கிறதுக்கான பொருள். நாம் ஹரே அப்படின்னு சொல்றோம், ஓ கிருஷ்ணரின் சக்தியே அப்படின்னு பொருள். அதுக்கு கிருஷ்ணா அப்படின்னா கிருஷ்ணா, கிருஷ்ணரை வழிபடுவதற்கு சமம். அப்ப ஓ கிருஷ்ணரின் சக்தியே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா அப்படின்னு நம்ம வழிபடும் பொழுது ஹரே ராதாராணியையும் கிருஷ்ணா கிருஷ்ணரையும் குறிக்கிறது. இதன் மூலமாக மகாமந்திரத்தில் ராதாராணி கிருஷ்ணரோடு இணைந்திருக்கிறார். இதனால ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை உச்சரிக்கிறதன் மூலமாக ஸ்ரீ ஸ்ரீ ராதா கிருஷ்ணனுடைய பரிபூர்ண திருவருளை நாம் பெற இயலும். ராதாராணியை நாம எப்படி பிரார்த்தனை செய்துக்கணும்னா, ஓ கருணை கடலே, ஓ ராதாராணியே, உங்களுடைய தெய்வீக நற்குணங்கள் மிகச்சிறந்த முனிவர்களான சனகர், சனாதனர் போன்றவர்களால் விவரிக்கப்படுகிறது. ஓ ராதாராணியே, தயவு செய்து என் மீது கருணை கொள்ளுங்கள் அப்படின்னு ஆன்மீக ரீதியா ஆன்மீக பாதையில முன்னேறணும், கிருஷ்ணர்ன்ற பரமாத்மாவை நம்ம அடையணும் அப்படின்னா மிகப்பெரிய மகா பாகவதர், பக்தியில் சிறந்தவள் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ராதாராணியினுடைய பிறந்த நாளான ராதா ஜெயந்தி, ராதாஷ்டமி அன்னைக்கு நாம் அனைவரும் ராதாராணியை வழிபட்டு ராதாராணியினுடைய மகாமந்திரத்தை உச்சரித்து அவளுடைய கருணைக்கு பாத்திரமாகி அதன் மூலமாக கிருஷ்ணரை எளிதில் அடையும் வழியை நாடலாம் என்று பக்தர்களுக்கு கூறி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா.